அந்த ரசிகர்களுடைய வெறிச்செயலினுடைய நீட்சியாக தான் அவர் அந்த கரூர் சம்பவத்தை உள்ள கூட்டிட்டு வர்றார். அப்ப இதே தான் நம்மளும் சொன்னோம். என்ன சொன்னோம்? வெறி பிடித்தது போல திரிகிறார்கள். இது எங்க இருந்து இது டெவலப் ஆச்சு அப்படின்னா அவரே சொல்லுகிறார், இதுல ஒருத்தருக்கு மட்டும் பங்கு இல்ல, இதுல எல்லாருக்கும் பங்கு இருக்கு.
ம்.
அதாவது அஜித்துக்கு வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா,
I say there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened. That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end.
அவர் ஒருவர் மட்டுமே பொறுப்பல்லன்னு சொன்னதை அவருக்கு பொறுப்பே தேவையில்லை மாத்துறது.
ஆ. அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஓகே.
அப்போ இந்த கிளாஸ்ல தண்ணீர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றது வேற, இந்த கிளாஸ்ல தண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றது வேற.
ஓகே.
அவருக்கு இதுல கூடுதல் பங்கு இருக்குன்றதான் அவர் அந்த பேட்டி முழுக்க விளக்கமாக சொல்லி இருக்கிறாரு.
If the theater people do not oblige, then they tear the screen. I mean, come on. All this needs to end.
நீங்க இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 வாட்டர் மெலன் ஸ்டார்.
சொல்லுங்க.
ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறாரு, ஒருத்தர் பனையூர் வீட்டுல இருக்கிறாரு, இன்னொருத்தர் பார்லிமெண்ட்ல இருக்கிறாரு. இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்களுக்கு வந்து கேமராவை பார்த்தா வெறி வந்துடும், அப்படி பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுவாங்க.
ம்.
அங்க ஒரு பிஜிஎம்மும் இருக்காது. ஆனா பிஜிஎம் போடுற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்க பாருங்களேன், நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு அந்த ஆள் ஒரு போஸ்ட் கொடுப்பாரு, யாரு?
ஆமா, ஆமா.
திவாகர். அதே மாதிரி இவரும் பாருங்களேன், ஒரு நாள் அப்படி போஸ்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு போஸ்ட் கொடுக்குற? அதாவது பிஜிஎம் போட்டே வாழ்க்கைய வாழ்றது. உனக்கு ஒரு கூட்டம் சேருதுன்றதுனால நீ பெரிய ஆளா? சொல்ல போனா 140 கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல அஜித்தே சொல்ற வார்த்தைகள், ஒரு கூட்டத்தை 140 கோடி பேர் இருக்கிற நாட்டுல கூட்டம் கூடலைன்னா தான் அதிசயம்.
அதிசயம்ன்றாங்க.
கூட்டம் கூடுறது ஒண்ணும் அதிசயம் கிடையாது, அது ஒண்ணும் அறிவுக்கு உகந்த செயல் கிடையாது அப்படின்றாரு.
அப்பா!
ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. அஜித் குமாரா இதையெல்லாம் பேசுறது,
ஒரு நடிகரா, அது ஒரு நடிகர் விமர்சனம் பேச ஆச்சரியமா இருக்கு.
மனித கடவுள் அஜித் குமாரா இதை பேசுறாரு, அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாரா இதை பேசுறாருன்ற அளவுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது அஜித் பேசுறது.
You know, by gathering a crowd. And with the country, 1.4 billion people, gathering a crowd is a no-brainer.
<laughs> Yes. Yeah, it's not rocket science.
So it is not, I mean, so I think laws are there. Like I said, I believe in democracy.
உடனே இப்படி ஒரு விஷயம் வைரல் ஆகுது. அப்போ உடனே விஜய் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. இப்ப திமுகவை 2026 வீட்டுக்கு அனுப்புவதால் உங்க TVK மிக முக்கியமான லட்சியங்கிற மாதிரி ஒரு நீண்ட அறிக்கை இருக்கு. அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
நவம்பர் 1 பல பேர் வலியுறுத்துறவங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
காரணத்தை சொல்றாங்கல்ல, என்ன காரணம் அப்படின்றத வலியுறுத்துறாங்கல்ல. ஏன் வந்து அண்ணா பெயர் சூட்டிய நாள் வேண்டாம், இது வேணும் அப்படின்றதுக்கு இவங்கள்ட்ட ஒரு காரணம் இருக்கு.
காரணம் இருக்கு. காரணம் உறுதியா இருக்கு.
இது எதுவாக அவருக்கு தெரியுமா? நவம்பர் 1 தமிழ்நாடுன்னு இது பண்ற நாள், அந்த நாள்.
வணக்கம், இது அரசின் கழகம் என்று நாம் சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Indrakumar Theradi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக அஜித் இன்று நேற்று ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டிங்கிறது இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக வந்து விஜய்க்கு அஜித் ஆதரவு தோட்டத்தை படுத்தி ஊடகங்கள் முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அவர் தனிநபர் மட்டும் காரணம் அல்ல அப்படின்னு ஊடகங்களும் ஒரு பொறுப்புங்கிற விதத்தில் பேசியிருக்காரு. ஆனால் இப்படி டிபேட் மாறான காரணம் என்ன பண்ணுறீங்க? முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
அஜித் வந்து ரொம்ப விரிவான ஒரு பேட்டியை பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த பேட்டியில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, பலரும் கவனிக்காத மோட்டார் ஸ்போர்ட்ஸை பற்றிய அவருடைய கவனம், அதில் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்கிறாரு.
எக்ஸ்பீரியன்ஸு.
ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது என்ன அப்படின்னா, அவர் இப்போ தமிழ்நாட்டிலே இல்லை, அவர் துபாயில் வாழ்வதற்கு நகர்ந்து விட்டார் அப்படின்றது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
ஓ
ரெண்டாவது, அது ஏன் துபாய்க்கு போனேன் அப்படின்றதுல ரெண்டு காரணங்கள் இருக்குது. நம்பர் 1, அவர் வந்து தன்னுடைய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கரியரை பர்சியூ பண்ணுறதுக்கு இந்தியாவை விட துபாய் வந்து ரொம்ப உகந்த நகரமாக இருக்கும் அப்படின்று கருதுறார்.
ஓ
ஏன்னா அங்கே வந்து தொடர்ச்சியாக நிறைய ரேசிங் ஸ்போர்ட்ஸ் நடக்குது, அதனால் அங்கே அவர் மூவ் ஆகிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு காரணம் தான். அதில் இன்னொரு பகுதி இருக்கிறது. அந்த காரணத்தின் இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு இயல்பான மனிதராக அல்லது வந்து ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவாக வந்து ஒரு கார் ரேசிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவனா தன்னால் இயங்க முடியல அப்படின்றது. ஸ்போர்ட்ஸ்க்கே அவர் போய் நின்னாலும் கூட இந்தியாவில் வந்து அங்கே இவரை சுற்றி ஒரு கூட்டம் கூடி ஒரு கும்பல் உருவாகிறதே தவிர அந்த ஸ்போர்ட்ஸுக்கான ஆர்வமாக அது மாறலை. அப்போ அவர் வந்து இந்த அன்பை சமாளிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வந்தவங்க ரசிகர் தானா இல்லையா அப்படின்றதே தெரியாத அளவுக்கு போகுது. அதற்கப்புறம் அவர் பேசின முக்கியமான பகுதி, ஒரு பொறுப்புள்ள மனிதனாக எப்படி வாழ்வது அப்படின்னு. அவர் ரொம்ப ஹேர்ட்டாக இருக்கிறார் கடந்த காலத்தில் இங்கே நடந்த சில நிகழ்வுகளில். குறிப்பாக ஓட்டு போட போகும்போது, வாக்குச்சாவடிக்குள்ளே போகும்போது ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுக்க முயற்சி செய்யும்போது அந்த செல்ஃபோனை அவர் வந்து பிடுங்கிட்டு போனது அப்படின்றது ரொம்ப இதாக மாறியது. அப்போ வந்து நான்லாம் ரொம்ப தீவிரமான விஜய் ஃபேன். என்னடா இது, ஒருத்தன் ஃபோட்டோ எடுக்க வர்றான், இப்படி போய் பிடிங்கிட்டு போகிறாரே அப்படின்னு. அப்போ அந்த ஃபோட்டோ எடுக்க வந்த நபர் எப்படி அஜித் மீது ரசிக வெறியில் இருந்தாரோ, அதுபோல நாமெல்லாம் விஜய் பக்கம் இருந்த ஒரு ரசிக வெறி, அஜித் மீதான வெறுப்பு, அப்போ அதை வந்து ரொம்ப காட்டமாக கிண்டல் அடித்து கொண்டிருந்த நேரம். ஆனால் அதனுடைய இன்னொரு பக்கத்தை வந்து அஜித் விளக்குகிறார். அது ரொம்ப சரியா இருக்கிற மாதிரி தோணுது. காரணம், அது வாக்குச்சாவடி, பலரும் வாக்களிக்க வர்றாங்க போறாங்க. இங்கே போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றது தெரியும். எதுக்கு தேவையில்லாம அந்த இதை எடுக்கிறீங்க? ஒருத்தர் அலோவ் பண்ணா எல்லாரும் எடுப்பாங்களே.
ம்
நான் புடுங்கலை அப்படின்னா யாரோ ஒரு அத்தாரிட்டி வந்து அந்த ஃபோனை பிடுங்கிட்டு போயிருப்பாங்க. நீ ஓட்டு போட்டதை போட்டோ எடுத்தியான்னு பஞ்சாயத்து பண்ணியிருப்பாங்க. அப்போ இன்னொரு பக்கத்தை யாருமே காட்டாம ஃபோனை வாங்கிட்டு போனதை மட்டும் காட்டிட்டாங்க.
ம் ம்
மீடியாக்கள்லயே ஒரு கும்பல் இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்யுது.
ஓ
நான் ஓட்டு போட போகும்போது யாருக்கு ஓட்டு போடுறேன்ற அளவுக்கு அவங்க கேப்சர் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அநாகரிகமானது.
ம்
என்னுடைய ரைட் டு பர்சனல் லைஃப், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையிலேயே தலையிடுவதா அது மாறுது.
புரியுது.
இதெல்லாம் எப்படி நான் பொறுத்துக்கிறது?
ம்
அதே போல மீடியாக்கள் வந்து இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீடியாக்கள் வந்து ஊக்குவிக்குது, இந்த ரசிக வெறியை மீடியாக்கள் ஊக்குவிக்கிறது அப்படின்றத அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த வாக்குச்சாவடியில வந்து போட்டோ எடுக்க வந்த ஒருத்தர், அது ஒண்ணு. ரெண்டாவது, சாலையில் அவர் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து வாகனத்தை நிறுத்தி, நீ இறங்கு, எப்படி இப்ப நான் நிறுத்திட்டேன்ல, உன் வண்டியை நான் இப்ப வழிமறிச்சிட்டேன்ல, இப்ப நீ டோரை இறக்கி தானே ஆகணும், வெளியே இறங்கி தானே ஆகணும், இறங்குனா எனக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேல அப்படின்ற அந்த துணிச்சலை மீடியாக்கள் ஊக்குவிக்குது.
ம்
அப்ப மீடியாக்களுடைய வேலை என்னவா இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் செய்யறது தப்புன்றதை உணர்த்துவதற்கு மாறாக, நீ இதை செய்வதற்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு, நீ அவரை ரசிக்கிறேல, நீ தானே காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்க்கிற, உனக்கு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு அவருக்கு என்ன கேடு, இறங்க வை, நீ வண்டியை மறிச்சது சரிதான் அப்படின்ற மாதிரி மீடியாக்கள் அவர்களுக்கு வெறியேற்றுகின்றன அப்படின்றதையும் அஜித் வந்து அந்த இதுல பதிவு செய்கிறார்.
ம் ம் ம்
இப்ப அதனுடைய நீட்சியாக தான் கரூர் சம்பவத்தை அவரே பேசுகிறார்.
ம் ஓ, கொஸ்டின் பண்ணாம பேசுகிறார்.
ஆமா, கொஸ்டின் வந்து கரூரை பற்றின ஸ்டாம்பீடை பத்தின கொஸ்டின் இல்ல.
ம் இல்லை.
கொஸ்டின் அந்த பேட்டியினுடைய நோக்கம் எனக்கு தெரிந்து அஜித்துக்கு வந்து ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மீது இருக்கக்கூடிய ஆர்வம், இன்னொன்னு அந்த ஆர்வத்திற்கு அவருக்கு ஏதாவது ஸ்பான்சர்ஷிப் கிடைக்குதா அப்படின்னா இல்ல.
ம்
மாறாக இவரை வந்து நீங்க எங்க கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருங்க, நாங்க உங்களுக்கு ஸ்பான்சர் பண்றோம். பிராண்ட் அம்பாசிடரா இருக்கிறதுன்றது வேற, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை ஊக்குவிக்கிறதுன்றது வேற.
ம் வேறு.
என்னை ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனா ஊக்குவிக்கிறதுக்கு முன்வாங்க அப்படின்றத கோருவதற்கு தான் அவர் பேச ஆரம்பிக்கிறார்.
ம்
ஆனா மனதில் பட்டதை பேச தொடங்குகிறார். அப்பதான் அந்த ரசிகர்களுடைய வெறிச்செயலினுடைய நீட்சியாக தான் அவர் அந்த கரூர் சம்பவத்தை உள்ள கூட்டிட்டு வர்றார்.
ம்
அப்ப இதே தான் நம்மளும் சொன்னோம். என்ன சொன்னோம்? வெறி பிடித்தது போல திரிகிறார்கள், கட்டுக்கடங்காத கூட்டம்ன்றது வேற, கட்டுப்பாடற்ற கூட்டம்ன்றது வேற. இதை தான் அஜித் சொல்றாரு, இது கட்டுப்பாடற்றவர்களாக இருக்கிறார்கள்.
ம்
இது எங்க இருந்து இது டெவலப் ஆச்சு அப்படின்னா அவரே சொல்லுகிறார், இதுல ஒருத்தருக்கு மட்டும் பங்கு இல்ல, இதுல எல்லாருக்கும் பங்கு இருக்கு.
ம் ம்
அதாவது அஜித்துக்கு வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, விஜய்க்கும் கரூர் சம்பவத்துக்கும் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வரல, விஜய் மட்டுமே பொறுப்பாளி இல்லைன்னு சொல்ல வர்றாரு.
ம் கரெக்டு. ம் ம் ஓ,
மாறாக நானும் பொறுப்பாளி, அல்லது இது போன்ற ரசிக வெறியை ஊக்குவித்த மீடியாக்கள் பொறுப்பாளி.
மீடியா முக்கியமாக குற்றம் சாட்டுறாரு.
ரசிகர்கள் வெறி பிடித்தவர்கள் பொறுப்பாளி, எல்லோருமே இதுல பொறுப்பாளின்றதான் அவர் முன்வைத்து பேசுகிறார். அதை எப்படி சொல்றாருன்னா, ஒருத்தர் ஒரு ஃபர்ஸ்ட் ஷோல ஒருத்தருக்கு ஒரு கூட்டம் அதிகமாயிருச்சுன்னா அடுத்த நடிகர் அவருடைய ஃபர்ஸ்ட் ஷோல கூட்டத்தை காட்டுறது. ஒருத்தர் பால் அபிஷேகம் பண்ணிட்டாரு அப்படின்னா இன்னொருத்தர் வந்து வேற என்னத்தையாவது வச்சு அபிஷேகம் பண்றது. ஒருத்தர் கட்டவரல வெட்டிட்டாருன்னா ஒருத்தர் கையை வெட்டிக்கிறது. ஒருத்தர் தீ குளிச்சுட்டாரு அப்படின்னா ஒருத்தர் மொட்டை மாடியில இருந்து குதிக்கிறது. ஒருத்தர் வந்து கட் அவுட்டை 10 அடி விற்கிறாருன்னா இன்னொருத்தர் 20 அடி விற்கிறது. ஒருத்தர் தேட்டரை விசில் அடிச்சாருன்னா இன்னொருத்தர் வெடி வீசுறது. இன்னொருத்தர் வந்து டான்ஸ் ஆடினாருன்னா இன்னொருத்தர் சேரை உடைக்கிறது. இப்படி மாறி மாறி ஒரு போட்டி, தேவையில்லாத ஒரு போட்டியை வளர்த்து, பொறாமை உணர்வை வளர்த்து ஒரு வெறியை ஊக்குவித்து வைத்திருக்கிறோம். இதுதான் ஆபத்தானது. இதை நான் செய்ய விரும்பல. இப்போ இதை வந்து நீங்க அப்படியே, இது வந்து அந்த நேர்காணலினுடைய நடுப்பகுதியில வருது. அந்த நேர்காணலுடைய தொடக்கத்திலேயே அவர் ஒன்று சொல்லியிருப்பார்.
ம்
என்ன சொல்லியிருப்பார்னா, அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம் ம்
அந்த பேட்டியை பார்க்கும் பொழுது அந்த நெறியாளருக்கும் அஜித்துக்கும் நீண்ட காலமாகவே பழக்கம் இருக்கிற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க.
ம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க.
ரொம்ப வருஷமாவே அவங்க நண்பர்கள். அதனால வந்து நான் உங்களை பார்த்துருக்கேன், பொதுவாகவே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சூப்பர் ஸ்டார்களையும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க நெறியாளர் வந்து நீங்க பரத்வாஜரங்கன் அவர் மாதிரி இவங்களும் வந்து ஒரு சினிமா விமர்சகர், சினிமா என்தூசியஸ்ட்.
ம் ம்
இப்போ அவங்க வந்து நான் பல சூப்பர் ஸ்டார்களை பார்த்துருக்கேன்.
ம்
நீங்கள் பாட்டுக்கு வர்றீங்க, இங்கே யாரும் உங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல, ஏதோ ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வர்றீங்க, உங்கள் பையங்கள் எல்லாத்தையும் நீங்களே தான் தூக்கிட்டு போகிறீங்க, தூக்கிட்டு வர்றீங்க, உங்களை சுற்றி யாருமே உங்கள் ரசிகரெல்லாம் காணோம்.
ம் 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 ம்
பொதுவாக வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்னா ஒரு பெரிய கும்பலே அவங்க சுற்றி நிற்குமே, எங்கே உங்களை சுற்றி யாரையுமே காணோம், ஏன் இப்படி வந்து கிடக்குறீங்க, உங்களுக்கு என்ன இப்போ இப்படி இது என்ன கேடு, ஊருக்கு வந்தேன்னா நீ ராஜா மாதிரி இருக்கலாம்ல, இங்கே வந்து எதுக்கு இப்படி ஒரு தவ வாழ்க்கை வாழ்ற மாதிரி எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து அதை விளக்குறாரு.
சரி சரி.
நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தேன். எங்கள் வீட்டில் நான் 7 வயசு இருக்கும்போதே எனக்கு சமைக்க கற்றுக் கொடுத்துட்டாங்க. எனக்கு நல்லா அதெல்லாம் ஞாபகம் இருக்குது.
ம் ம்
எங்கள் துணிகளை நாங்களே தான் துவைப்போம். இப்படி தான் பழகினோம். நான் எதேச்சியாக நடிகன் ஆகிட்டேன். வேற வேற வேலைகள் பார்த்துட்டு இருந்தேன் தொழிலில். அது பழைய பேட்டிகள்லேயும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் மாற்றி மாற்றி எல்லாம் பேசலை.
சொல்கிறேன் சொல்லி. ம்
சிபிஐ விசாரணை தப்புன்னு சொல்லி பேசிட்டு சிபிஐ விசாரணை வந்தோடனே கொண்டாடுறது இந்த மாதிரி அவர் மாற்றலை.
ம்
அவர் கன்சிஸ்டண்டாக தான் சொல்கிறாப்புல.
ஓகே.
நான் அதை சொன்னதுக்கப்புறம் பழைய பேட்டியை போய் பார்த்தேன். 96 நான் பிறந்த வருஷம்.
ம் ஓ
ஆனால் நான் பிறக்கிறதுக்கு 6 மாதம் முன்னாடி கொடுத்த அந்த பேட்டியில் அவர் சொல்கிறாரு, நான் ஒரு மெர்ச்சன்டைசிங் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதற்கு பிறகு நானே ஈரோடு பக்கம் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒன்று ஆரம்பிக்கலாம்னு முயற்சி பண்ணுறேன். படுதோல்வியை சந்திக்கிறேன். அதே சமயத்தில் நான் வந்து மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். எதேச்சியாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. இதே இப்போ இங்கேயும் அதே தான் சொல்கிறாரு, நான் ஆக்சிடென்டலாக தான் ஆக்டர் ஆனேன்.
ம்
ஆனதுக்கு பிறகு ஒரு பெரிய புகழ், ஒரு பெரிய கூட்டம், என்னை சுற்றி எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது.
ம் புரியுது.
விட்டுட்டு போயிருவாங்க. அப்படி போனாங்க, என்னை அப்படி கைவிட்டு விட்டு போனார்கள், அதையும் சொல்றாரு.
அதையும் சொல்றாரு. ஓ,
அது எனக்கும் நடந்தது, கைவிட்டு விட்டு போவாங்க, நானும் அதை சந்தித்திருக்கிறேன். அப்போ எது சரி அப்படின்றத நிதானமா நம்ம யோசிக்கணும் அப்படின்றத அவர் சொல்லிட்டு தான் வர்றாரு. அப்போ அதை இங்க பொருத்தி பார்க்கணும். தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை வைத்துக் கொள்வது, தன்னை சுற்றியான கூட்டத்தை எப்படி பயன்படுத்துவது அப்படின்றது அது ரொம்ப முக்கியமானதா அவர் சொல்றாரு.
முக்கியம்.
ரொம்ப தெரியல, ஒரு காலத்துல வந்து அஜித் மீது வந்து கட்டும் கோபம் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும்.
ம்.
சவுத்துல வந்து
ஆமாம், சொல்ல வேண்டியது மதுரையில் அஜித் வேற.
நீங்க வந்து சென்னையில அஜித் வேற, மதுரைக்கு அஜித் வேற, தூத்துக்குடிக்கு அஜித் வேற.
கண்டிப்பா
சென்னையில இருக்கக்கூடிய அஜித் வந்து ஒரு எலிட்டான அஜித். அவர் வந்து ரொம்ப அப்படி வருவாரு, ட்ரிம்மா வருவாரு, போவாரு, நிப்பாரு, நடப்பாரு, அப்படிதான். ஆனா நம்ம ஊர் பக்கம் அஜித்ன்றது வந்து வேட்டி இல்லாம அஜித்துக்கு கட் அவுட்டே கிடையாது.
சொல்லு. கண்டிப்பா மீச இல்லாம.
ரெண்டே ரெண்டு, ஆமா, ரெண்டு படத்துக்கு தான் அஜித்துக்கு கட் அவுட்டே. ஒன்னு பில்லா, இன்னொன்னு வந்து அந்த படம் என்ன படம்னே தெரியாது, தெற்கு சீமையில என்ன பத்தி கேளுன்னு ஒரு பாட்டு.
ஆமா ஆமா
அந்த பாட்டுல ஒரு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஆடின அந்த ஸ்டில்லு, இதுதான் பிரபலம்.
ஆமா ஆமா ஆமா.
பாக்குற எல்லா பேருக்குமே வந்து எரிச்சலா இருக்கும். அதுவும் குறிப்பா வந்து கொஞ்சம் சாதியை பற்றிய புரிதல் உள்ளவர்கள், இது சாதி தவறு என்ற புரிதல் உள்ளவர்கள் எல்லாருக்குமே வெறுப்பு வரும் அஜித் மேல.
புரியுது. கண்டிப்பா
ஏன் வரும் அப்படின்னா, அஜித் வந்து சாதி வெறியர்கள் தான் வந்து போஸ்டர்ல வைப்பாங்க. அந்த சாதிக்கும் இந்த இவர் சாதிக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தமே இல்லை.
ரெண்டு பேரும் அந்த படத்துல இருப்பாங்க அந்த போஸ்டர்ல.
ஆமா
ஒன்னு கமலஹாசன், இன்னொன்னு அஜித் குமார்.
ஆமா. வெறும் அஜித்
ரெண்டு பேருமே இவங்க கொண்டாடுற சாதி கிடையாது.
கிடையாது.
ஆனா இவங்க ரெண்டு பேர் தான் அடையாளம். இதை வச்சுதான் ஊருக்குள்ள நடக்கும். அப்ப இதெல்லாம் பார்த்து இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அஜித் வந்து தவறு அப்படின்ற இடத்துல சுட்டி காட்டுகிறார் இன்றைக்கு.
புரியுது.
அதை வரவேற்கிறோம்.
ம்.
அது தப்பு தான், இது இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்றத வலியுறுத்துறாருல, அதை நம்ம வரவேற்கிறோம்.
ஆனா அது அவருக்கு ஆதரவு ஒரு சித்திரத்தை உருவாக்குறாங்களே மீடியா ஒன்று
இப்ப என்னன்னா, அஜித் வந்து அவர் ஒருவர் மட்டுமே பொறுப்பல்ல அப்படின்னு சொன்னது இருக்கு இல்லையா, அவர் ஒருவர் மட்டுமே பொறுப்பல்ல.
தெளிவாக சொல்றாரு.
அப்ப யார் யாருக்கெல்லாம் இதுல பொறுப்பு இருக்குது? மக்களுக்கு பொறுப்பு இருக்குது, ரசிகர்களுக்கு பொறுப்பு இருக்குது, சக நடிகர்களுக்கு பொறுப்பு இருக்குது, கடந்த காலத்துல ரசிக வெறியை ஊட்டிய அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குது, யாரெல்லாம் கூட்டத்தை கூட்டணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதுல பொறுப்பு இருக்குது அப்படின்றாரு.
கூட்டு சமூகத்துக்கும் பொறுப்பு.
இதுல எங்க கவர்மெண்ட்டை பத்தி பேசுறாரு?
இதுல எங்க விஜய் ஆதரிச்சுக்காருங்கிறீங்களா?
இதுல எங்க விஜய் ஆதரிச்சிருக்கிறாரு? அப்போ அவங்க என்ன திரிக்கிறாங்கன்னா, அவர் ஒருவர் மட்டுமே பொறுப்பல்லன்னு சொன்னதை அவருக்கு பொறுப்பே தேவையில்லை மாத்துறது.
ஆ, அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க. ஓகே.
அப்போ இந்த கிளாஸ்ல தண்ணீர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றது வேற, இந்த கிளாஸ்ல தண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றது வேற.
ம். ஓகே.
அஜித் வந்து இந்த கிளாஸ்ல தண்ணி ஏன் இல்லாம இருக்கு அப்படின்ற வருத்தத்தை பதிவு செய்யறாரே தவிர, இவங்க சொல்ற மாதிரி வந்து ஏன்பா இப்படி பண்ணி இவர் மேல பழி போடுறீங்க, அவர் பாவம்லாம் சொல்லல. அவருக்கு இதுல கூடுதல் பங்கு இருக்குன்றதான் அவர் அந்த பேட்டி முழுக்க விளக்கமாக சொல்லி இருக்கிறாரு. அதை தான் நாம புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கின்ற ஒரு கூட்டம் தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறது.
ம்.
உதாரணத்திற்கு இப்ப எதிர்கட்சி இருக்குன்னா எதிர்கட்சி எதிர்கட்சியோட வேலையை பார்க்கணும், ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியோட வேலையை பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதை நாம வலியுறுத்துறது வேற. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் ஆயிட முடியாது அப்படின்றதான் அஜித் சொல்றாரு. உனக்கு ஒரு கூட்டம் சேருதுன்றதுனால நீ பெரிய ஆளா? சொல்ல போனா 140 கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல, அஜித்தே சொல்ற வார்த்தைகள், 140 கோடி பேர் இருக்கிற ஒரு நாட்டுல ஒரு கூட்டத்தை கூட்டுறதுன்றது வந்து பெரிய அறிவாளித்தனம்லாம் கிடையாது.
முக்கியமாக சொல்கிறார் அதை.
அது ஒரு பெரிய அறிவெல்லாம் தேவையில்லை.
ம்
ஏதோ வந்து உலக மேதை மாதிரிலாம் காட்டிக்கிட்டாங்க.
ம்
ஒரு கூட்டத்தை 140 கோடி பேர் இருக்கிற நாட்டுல கூட்டம் கூடலைன்னா தான் அதிசயம்.
அதிசயம் சார்.
கூட்டம் கூடுறது ஒன்றும் அதிசயம் கிடையாது, அது ஒன்றும் அறிவுக்கு உகந்த செயல் கிடையாது அப்படின்றாரு. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. அஜித் குமாரா இதையெல்லாம் பேசுறது,
ஒரு நடிகரா, அது ஒரு நடிகர் விமர்சனம் பேச ஆச்சரியமா இருக்கு.
மனித கடவுள் அஜித் குமாரா இதை பேசுறாரு, அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமாரா இதை பேசுறாருன்ற அளவுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது அஜித் பேசுறது.
ஓகே,
இப்ப இதை வந்து தங்களுக்கு சாதகமாக இவங்க வந்து ஆன்லைன்ல ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. அது உண்மை அது அல்ல. அஜித் சொல்ல வருவது, இந்த மாதிரி வெறிபிடிச்சு போய் தெரியாத கூட்டம் கூட்டுறதுனால அவன் நல்ல தலைவன் கிடையாது, ஒரு நல்ல தலைவர் என்பவர் மக்களை சரியாக வழிநடத்துபவராக இருக்க வேண்டும் அப்படின்றத தான் அவர் சொல்ல வர்றாரு.
அதே சொல்ல வர்றாரு.
அதை தான் அவர் பேட்டி முழுக்க விரிவா பதிவு செய்யறாரு. இவங்க அந்த ஒரு வரியை மட்டும் கட் பண்ணிட்டு வழக்கம் போல வந்து சித்திரத்தை மாற்றி மாற்றி பரப்புகிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பரப்பி இதன் தொடர்ச்சியா உடனே இப்படி ஒரு விஷயம் வைரல் ஆகுது. அப்போ உடனே விஜய் இன்னொரு அறிக்கை வர்றாரு. இப்போ திமுக 2004 வீட்டுக்கு அனுப்புவதால் உங்கள் TVK மிக முக்கியமான லட்சியங்கிற மாதிரி ஒரு நீண்ட அறிக்கை இருக்கு. அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறோம்?
இப்ப இவர் என்ன ட்வீட் போட்டிருக்கிறாரு அப்படின்னா, நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அண்ணா தமிழ்நாட்டிற்கு பெயர் சூட்டிய நாளை தமிழ்நாடு நாள் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அப்ப அதுல மாற்று கருத்து இருக்குன்னா அந்த மாற்று கருத்தை பதிவு. இப்ப சீமானுக்கு மாற்று கருத்து இருக்குங்க.
ஆமாம்.
சீமான் கட்சியில இருக்கக்கூடிய ஆட்களை கேட்டீங்கன்னா விரிவா அவன் பதிவு பண்றான்ல, எதனால நாங்க இதை எதிர்க்கிறோம், நாங்க ஏன் நவம்பர் 1 வலியுறுத்து, சீமான் இல்ல, அவங்க வந்து துபாக்கூர் தமிழ் தேசியவாதிகள்.
ம் ம். ஏதோ ஒரு ஐடியாலஜி பண்ணுறாங்க. ம் ம்
நீங்க உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசக்கூடிய திராவிட இயக்க ஆதரவு இருக்கக்கூடிய பலரே நவம்பர் 1 பல பேர் வலியுறுத்துறவங்க இருக்கிறாங்க.
ம் ம் இருக்காங்க.
காரணத்தை சொல்றாங்கல்ல, என்ன காரணம் அப்படின்றத வலியுறுத்துறாங்கல்ல. ஏன் வந்து அண்ணா பெயர் சூட்டிய நாள் வேண்டாம் இது வேணும் அப்படின்றதுக்கு இவங்கள்ட்ட ஒரு காரணம் இருக்கு.
காரணம் இருக்கு, காரணம் உறுதியாக இருக்கு.
இது எதுவாக அவருக்கு தெரியுமா? நவம்பர் 1 தமிழ்நாடுன்னு இது பண்ற நாள், அந்த நாள்ல வந்து நம்ம உறுதி ஏற்போம், மக்கள் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆபத்து இருக்கிறது. என்ன ஆபத்து இருக்கிறது? SIRன்ற ஒரு இதுல வந்து தமிழ்நாட்டின் இறையாண்மையை சிதைக்கின்ற வகையில 36 லட்சம் வட இந்திய மக்களை, பிற மாநிலத்தை சேர்ந்த மக்களை இங்கே வந்து ஓட்டுரிமை உள்ளவர்களாக மாற்றுகின்ற வேலை.
முக்கியம். ஆமாம்.
இப்ப இந்தியர் எங்கனாலும் ஓட்டு போடலாம். ஆமா, இந்தியர் எங்கனாலும் ஓட்டு போடலாம், அதுக்கான உரிமை இருக்கிறது. ஆனா நான் ஏன் எந்த பகுதியில ஓட்டு போடணுன்றதை நாம கவனம் செலுத்த வேண்டியது இருக்கு அப்படின்னா, நான் என்னோட ஊர்ல தான் நார்மல் ரெசிடென்ட். இப்ப நான் வந்து வேலை நிமித்தமா டெல்லிக்கு போகலாம், நான் வேலை நிமித்தமாக பஞ்சாபுக்கு போகலாம், நான் வேலை நிமித்தமாக குஜராத்துக்கு போகலாம், எங்கனாலும் போகலாம், அங்க சில ஆண்டுகள் தங்கி இருக்கலாம். ஆனா திரும்ப நான் இங்க வருவேன்ல, என்னோட ரூட் இங்க இருக்குல்ல, என்னோட வேருக்கு வருவேன்ல.
ம்
அப்போ மக்களை வந்து வேரிலிருந்து பெயர்த்தெடுத்து ஒண்ணு, அந்த இந்திக்காரங்களை அரசியல் ரீதியாக அவலமான ஒரு நிலைக்கு தள்ளுவது, ஆதரவற்ற நிலைக்கு தள்ளுவது, அவர்களை வேரிலிருந்து பிடுங்கி எடுக்கின்ற வேலை நடக்கிறது. ரெண்டாவது, அவர்களை வேறு ஒரு இடத்தில் விதைத்து அதன் மூலமாக அரசியல் அறுவடை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கமும் நடக்கிறது. இந்த தொழிலாளர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை நாம, இந்த தொழிலாளர்களை வைத்து விளையாட்டு நடத்துகின்ற ஒன்றிய அரசாங்க பாஜக பாசிச அரசுக்கு எதிரானவர்கள் நாம.
கண்டிப்பாக
அதை நாம பதிவு பண்றோம்ல. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு நாள், தமிழ்நாட்டுக்கு எல்லை போராட்டம்னு ஒண்ணு நடந்தது. ஏன் நடந்தது?
நடந்தது
அந்த எல்லை போராட்டம்னு ஒண்ணு ஏன் நடந்துச்சு? அந்த போராட்டத்துல அண்ணா முன்னின்று இருக்கிறார், பெரியார் முன்னின்று இருக்கிறார், மபொசி முன்னின்று இருக்கிறார், ஆதித்தனார் முன்னின்று இருக்கிறார், எல்லாரும் முன்னின்று இருந்திருக்கிறாங்கல்ல.
மாப்போச்சு.
அது ஏன் நடந்துச்சு? அப்ப நவம்பர் 1 அப்படின்றதுல ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் உனக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாதுல்ல. மக்களாட்சி, உண்மையான மக்களாட்சி. எது உண்மையான மக்களாட்சி? விளக்கு ரோடு போடுறதா உண்மையான மக்களாட்சி நீ சொல்ற.
ம் ம் ம்
அது நலத்திட்டம். அதை வந்து ஒரு கம்பெனிக்கார செய்வான். எல்லா கம்பெனிலையும் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
நலத்திட்டம் வேற, கொள்கைங்கிறது வேறங்கிறதே தெரியலையே,
கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்க டிசிஎஸ்க்கு போனீங்கன்னா அந்த டிசிஎஸ்னுடைய ஆனுவல் பட்ஜெட் அலோகேஷன்ல சிஎஸ்ஆர்னு ஒன்று இருக்கும், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டுன்னு. அவன் என்ன பண்ணுவான்னா, இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய டிசிஎஸ் வந்து என்ன பண்ணும்னா, சென்னை அந்த டிசிஎஸ் சுற்றி இப்போ சோழிங்கநல்லூர், ஒக்கியம், துரைப்பாக்கம் அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு தேவையான உதவிகளை நான் செஞ்சு தரேன், விளையாட்டு போட்டிகள் நடத்துகிறேன், இங்கே வந்து கிரவுண்டு கட்டித்தரேன், இதை வந்து செய்யும். இது கார்பரேட் கம்பெனி போதுமே, இதுக்கு எதுக்கு அரசியல் கட்சி?
தேவையில்லையே,
நீ என்ன சொல்ற, ரோடு போட்டு தரேன்னு சொல்ற. நீங்க பாருங்க, பல இடங்கள்ல வந்து அங்கங்க சின்ன சின்ன ரோடுகளை வந்து அந்தந்த கம்பெனிக்கார ஸ்பான்சர் பண்ணி போட்டு தரான்.
நடந்துட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை கம்பெனி செய்யுமே, இதுக்கு எதுக்கு ஒரு அரசாங்கம்? அப்ப கொள்கை வேணும்ல, அந்த கொள்கை என்ன அப்படின்றது தானே பிரச்சனை. அந்த கொள்கை இல்லாத கூமுட்டைத்தனமான ஒரு அரசியலை வந்து விஜய் முன்னெடுத்திருக்கிறார். இப்ப என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து 2 வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க?
ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறாரு, இன்னொருத்தர் பனியூர் வீட்டுல இருக்கிறாரு. நீங்க இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 வாட்டர்மெலன் ஸ்டார்.
சொல்லுங்க.
ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறாரு, ஒருத்தர் பனியூர் வீட்டுல இருக்கிறாரு, இன்னொருத்தர் பார்லிமெண்ட்ல இருக்கிறாரு. இந்த வாட்டர்மெலன் ஸ்டார்களுக்கு வந்து கேமராவை பார்த்தா வெறி வந்துடும், அப்படி பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அங்க ஒரு பிஜிஎம்மும் இருக்காது. ஆனா பிஜிஎம் போடுற மாதிரியே ஃபீல் பண்ணிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்க பாருங்களேன், நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு அந்த ஒரு போஸ்ட் கொடுப்பாரு. யாரு?
ஆமாம் ஆமாம்.
திவாகர். அதே மாதிரி இவரும் பாருங்களேன், ஒரு நாள் அப்படி போஸ்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு போஸ்ட் கொடுக்குற? அதாவது பிஜிஎம் போட்டே வாழ்க்கையை வாழ்றது.
பேக்ரவுண்ட் மியூசிக் இருந்தால் தான் ஆடுறங்கிற மாதிரி.
நம்ம சில குழந்தைங்களை இது பண்ணுவோம். இப்ப சின்ன வயசுல சக்திமான் சீரியல் பார்ப்போம்.
ம்
இந்த சக்திமான் சீரியல் வந்து ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அப்போ வந்து டிடி பொதிகை அந்த இதில் மட்டும்தான் அது வரும்.
அந்த டைம் வரும் வரும்
அதுலேயும் வந்து அதை மிஸ் பண்ணிட்டோம்னா போச்சு, புள்ளி அடிச்சிடும் டிவி.
போச்சு. அந்த மாதிரி
அந்நேரம் பார்த்து ஆண்டனால காக்கா வந்து உட்காந்து ஆண்டனால திருப்பி விட்டு போயிடும், புஷ்ஷுன்னு அடிக்க ஐயோன்னு பதறும்.
உட்காந்து
இப்ப அதை பார்த்து ஒரு குரூப் என்ன பண்ணும் அப்படின்னா, சக்திமான் அப்படின்னு சுத்திக்கிட்டே சர்ருன்னு கீழே விழுந்து மண்டை உடனே செத்தானுங்க.
அது ஒரு காலம் நிறையா நடந்துச்சு, அது நிஜமாக நடந்துச்சு.
இந்த பிஜிஎம் போட்டு வாழ்றதுல இருக்கக்கூடிய சிக்கல். இப்ப விஜய் அப்படி பிஜிஎம் போட்டு மண்டைய கிருகிருன்னு சுத்தி மொட்டை மாடியில இருந்து குதிக்கிறதுக்கு அது அவர் பிரச்சனை.
புரியுது.
யாருமே அப்படியான முடிவுகள் எடுக்கக்கூடாது, நடிகர் விஜய் கூட அப்படியான முடிவு எடுக்கக்கூடாது. ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா, ரசிகர்களை பூரா அப்படி மொட்டை மாடியில இருந்து குதிக்க தூண்டிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க சக்திமான் சீரியல் அதுக்கப்புறம் ஒண்ணு பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதில் வரக்கூடிய காட்சிகள் உண்மை அல்ல, யாரும் இது போன்ற முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு நாங்க இதை எப்படி ஷூட் பண்றோன்றது வரைக்கும் போட்டு காட்ட ஆரம்பிச்சாங்க.
ஈடுபடக்கூடாத அளவுக்கு. ஆமாம் ஆமாம்.
இது வந்து டுபாகோர்பா, இதை நம்பாதப்பா அப்படின்னு. அப்ப நீ அதை செய்யணும்ல. நான் ஒரு டுபாகோர், நான் ஒரு டுபாகோர், நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்ய வந்திருக்கிறேன், நான் எனக்கும் அரசியல் கொள்கைக்கும் சம்பந்தம் கிடையாது, என்னிடம் ரோடு போட வேண்டுமா என்னிடம் வாருங்கள், தண்ணி வேண்டுமா என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கிறேன்னு ஒரு NGO நடத்து.
அரசியலை இப்போ அரசியலை செய்ய வந்திருக்க மாதிரி.
எதுக்கு அரசியல் கட்சி நடத்துற?
புரியுது.
அப்போ இப்படியான வாட்டர்மெலன் ஸ்டார்கள் தான் இன்றைக்கு அரசியல்ல நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாட்டர்மெலன் அரசியல் அப்படின்ற ஒரு புது அத்தியாயத்தை மோடி தொடங்கி வைத்தார். அந்த வாட்டர்மெலன் அரசியலுக்கு தமிழ்நாடு ஆட்படாத காரணத்தால் இன்றைக்கு விஜய் வைத்து இந்த ஏமாற்று வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நடிகர் அஜித் தோலுரித்து காட்டியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு நீண்ட காலமாக அஜித் மீது கடுமையான வெறுப்பும் கோபமும் இருந்தது, சற்று குறைந்திருக்கிறது. பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இதை உணரணும். இன்னும் தென் மாவட்டங்கள்ல பல அஜித் ரசிகர்கள் இது போன்ற ஒரு மனநிலையோடு இருக்கிறார்கள். தயவு செய்து இதை பார்த்து அவர்கள் மனமாற்றத்திற்கு ஆட்பட வேண்டும். சரியான திசைவெளி எது அப்படின்றத அஜித் பேசுகிறார் இல்லையா, அதை நாம புரிஞ்சுக்கணும்.
ஓகே,
அதுல அரசியல் ரீதியான மாச்சரியங்கள் இருக்கா, வித்தியாசங்கள் இருக்கான்றதெல்லாம் வேற.
புரியுது.
ஆனா தப்பு நடந்திருக்கு, அதுக்கு நாமளுக்கு பொறுப்பு இருக்குன்னு அவர் சொல்றத இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு தெரிகிறானே, மண்டையில என்ன இருக்கிறது?
அப்படி
மண்டையில மூளை கிடையாது. வாட்டர்மெலன் கொட்டையை அரைத்து பூசி இருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
ஓகே. நீங்கள் கிட்டத்தட்ட ட்வீட்டில் போட்ட ஸ்டேட்மெண்ட்டவே பேட்டியாக கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். கடுமையாக விமர்சனத்தை உள்ளடக்கியிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மன்னித்து.